Hi குட்டீஸ், இன்னைக்கு அன்னையர் தினம். அதுக்காக உங்களுக்கு ஸ்பெஷலா ஒரு ஸ்பீச் கொடுக்குறேன். ஊன் தந்து உடல் தந்து உயிர் தந்து ஊட்டி வளர்த்த தாய் ஒவ்வொரு மாந்தருக்கும் முழு முதற் கடவுள். தெய்வத்தின் தெய்வமாக வைத்து வைத்தோரை வணங்கும் ஒப்பில்லா தெய்வமே அன்னை. உலகத்தில் உயிர் பெற்று உயிர்ந்து பெருமை பெற்று விளங்கும் அனைத்து மனிதருக்கும் உள்ளத்தில் வைத்து அனுதினமும் பூஜிக்க வேண்டிய உன்னதமானவர் அன்னை. மாதா, பிதா, குரு, தெய்வம் என்று வரிசையில் முதன்மையாக விளங்குபவரே அன்னை. அன்னையின் அன்பில், அன்னையின் அரவணைப்பில் வளரும் குழந்தை கல்வி கேள்விகளில் தேர்ச்சி பெற்று வளரச் செய்யுது. தேசத்தின் நல்ல குடிமகனாக திகழச் செய்பவரே அன்னையே. அன்னையர் தினமான இன்று மட்டுமல்ல, என்றுமே அன்னையை வணங்கி துதிப்போமாக. அன்னை அன்பின் உருவம், அன்னைய கருணையின் வடிவம், அன்னை ஒரு ஒப்பில்லா சக்தி.
ஹாய் குட்டீஸ், இது நான் உங்களோட லட்டு பேசுகிறேன். ரெண்டு இன்ஃபர்மேஷன் உங்களுக்காக தான். ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் வந்து நீங்கள் வெயிலில் காலையில் விளையாடக்கூடாது. ஏன்னா வெயில் அதிகமாக இருக்கிறதுனால உங்களுக்கு எதாவது ப்ராப்ளம்ஸ் வரும். செகண்டு, நீங்கள் வந்து ஃபோன் பார்க்கறத நிறுத்தணும். இந்த இந்த உங்களை எல்லாருக்குமே லீவ் கிடச்சிதுல்ல, ஸோ எல்லாரும் ஈவினிங் போயிட்டு பார்க்கில் விளையாடுங்க ஃப்ரெண்ட்ஸோட. ஓகே, இன்னைக்கு நம்ம பா பார்க்க போற பாட்டு பேர் வந்து சொல்லாதே சொல்லாதே. இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஆ முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
நீலவான தூரம் என்று பறவையிடம் சொல்லாதே, பறவையிடம் சொல்லாதே. அடர்ந்த காடு இருண்டதென்று கரடியிடம் சொல்லாதே, கரடியிடம் சொல்லாதே. பெரிய கடல் ஆழம் என்று மீன்களிடம் சொல்லாதே, மீன்களிடம் சொல்லாதே. கற்பதுவும் கடினம் என்று எங்களிடம் சொல்லாதே, எங்களிடம் சொல்லாதே.